வணக்கம் நண்பர்களே, மறைந்து கிடக்கும் வரலாற்று உண்மைகளை உங்களிடம் கொண்டு சேர்க்கும் மறைக்கப்பட்ட வரலாறு சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்று நாம் சொல்லப்போவது சோழர்களின் வீழ்ச்சி, பாண்டியர்களின் எழுச்சி. தென்னிந்திய வரலாற்றை தலைகீழாக மாற்றிய மன்னன் மாறவர்மன் சுந்தர பாண்டியன் பற்றிய கதை. பதிமூன்றாம் நூற்றாண்டு தென்னிந்தியா சோழ அரசின் வலிமை குறைந்து கொண்டிருந்த காலம். ஒரு காலத்தில் கடல் கடந்து ஆட்சி செய்த சோழர்கள் சிதைந்து போன நிலையில் இருந்தனர். அந்த நேரத்தில் மதுரையின் சிங்காசனத்தில் ஏறினார் ஒரு வீரன், மரவர்மன் சுந்தர பாண்டியன். அவரது வருகை வரலாற்றையே மாற்றியது. ஆயிரத்தி இருநூத்தி பதினாறாம் ஆண்டு மதுரை நகரம் பெரும் கொண்டாட்டம். புதிய மன்னன் சிங்காசனத்தை ஏறுகிறார். அவரின் கண்களில் கனவு, அரசின் மார்பில் தீ. பாண்டிய பேரரசை மீண்டும் உலகுக்கு காட்ட வேண்டும் என்ற சபதம். அந்த காலத்தில் சோழ மன்னன் ராஜராஜன் மூன்று பல பலவீனமாக இருந்தார். மரவர்மன் சுந்தர பாண்டியன் தனது படைகளை திரட்டினார். பெரும் யுத்தம். பாண்டியரும் சோழரும் மோதினர். இறுதியில் சோழர்கள் வீழ்ந்தனர். தஞ்சை சோழ அரசின் இதயம் பாண்டியர்களின் பாதத்தில் விழுந்தது. அந்த ஒரு வெற்றியே சோழ அரசின் முடிவும் பாண்டிய அரசின் எழுச்சியும் ஆனது. மரவர்மன் சுந்தர பாண்டியனின் வலிமை நாளுக்கு நாள் வளர்ந்தது. அவர் பாண்டிய அரசை விரித்தார். குமரி முதல் ஆந்திரம் வரை ஹாய்சாலர்கள், கங்கவர்க கங்கவர்கள், சிறிய சாமத்தர்கள் அனைவரும் பாண்டியருக்கு கீழ்ப்படிந்தனர். அந்த காலத்தில் தென்னிந்திய அரசுகளில் முன்னிலையில் இருந்தது பாண்டிய பேரரசு. மதுரை நகரம் முத்து, மசாலா, பட்டு உலக சந்தைக்கு சென்றது. அரேபியர்கள், இலங்கையர்கள், தென்கிழக்கு ஆசிய வர்த்தகர்கள் அனைவரும் பாண்டிய நாட்டின் கதவுகளுக்கு வந்தனர். பாண்டிய முத்துக்கள் ரோமா முதல் சீனா வரை பிரபலமானது. மதுரை முத்து நகரம் என்று உலகம் அறிந்தது. மரவர்மன் சுந்தரபாண்டியன் மதம், கலையை விரும்பியவர். பல கேள்விகளுக்கு நிலம், நீதி, பொற்கொடிகள் அளித்தார். மதுரை, சிதம்பரம், திருச்சி பல இடங்களில் பாண்டியரின் தானங்கள் இன்னும் கல்வெட்டுகளில் பதிவாகியுள்ளன. அவர் ஆட்சியில் பாண்டிய கட்டிடக்கலை, சிற்பக்கலை, தமிழ் இலக்கியம் மீண்டும் தழைத்தன. சுமார் இருபத்தி ரெண்டு ஆண்டுகள் ஆட்சி செய்த பின் மரவர்மன் சுந்தர பாண்டியன் ஆயிரத்தி இருநூத்தி முப்பத்தி எட்டில் காலமானார். ஆனால் அவர் விட்டு சென்ற பேரரசு பாண்டியர்களின் பொற்காலத்துக்கு வழிவகுத்தது. நன்றி.